ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா Coimbatore இல் இருக்கிற கரட்டுமேடு முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இங்கே இருக்கிற முருகனை ரத்தனகிரி குமரக்கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கு நாட்டில் முருகப்பெருமான் இல்லாத குன்றுகளே கிடையாதுங்க. அதனால தான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொன்னாங்க. கந்தகுரு கவசத்தில் கூட கொங்கு தேசத்திலே குன்றெல்லாம் குடிகொண்டாய் அப்படின்னு பாடியிருப்பாங்க. ஏன்னா கொங்கு நாட்டில் முருகப்பெருமான் குடியில்லாத குன்றுகளே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு எல்லா குன்றுகளுமே முருகப்பெருமானோட கோவில்கள் இருக்குதுங்க. அப்படி கொங்கு நாட்டில் இருக்கிற சிறப்பான முருகன் கோவில்களில் ஒன்றா இருக்கக்கூடிய கரட்டுமேடு முருகன் கோயிலை நம்ம இந்த வீடியோவில் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Coimbatore லேருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் சரவணம்பட்டி தாண்டி கொஞ்ச தூரத்திலேயே இந்த கரட்டுமேடு முருகன் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க கரட்டுமேடு பஸ் ஸ்டாப்புங்க. கோயில்பாளையம் அன்னூர் போகிற டவுன் பஸ் எல்லாம் ஏறினீங்கன்னா கரட்டுமேடு பஸ் ஸ்டாப்பில் நம்ம இறங்கிக்கலாங்க. அங்கே இருந்து நடந்து போகிற தூரத்தில் தாங்க இந்த மலை கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. அங்கே தெரிகிறது தாங்க அந்த மலை கோயில். சின்ன குன்று மேலே இங்கே முருகப்பெருமான் குடியிருக்கிறாருங்க. Coimbatore இல் சிட்டிக்குள்ளேயே இப்படி ஒரு கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. சத்தி மெயின் ரோட்ல இருந்து பார்த்தாவே நமக்கு இந்த மலை கோயில் தெரியுங்க. ஹைவேஸில் ரோட்டு மேலேயே லெஃப்ட் சைடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க இந்த ரத்தனகிரி குமரக்கடவுள் கோயிலுங்க. அங்கே தெரிகிறது தாங்க ரத்தனகிரி முருகன் கோயில். சரி வாங்க நம்ம மலை மேலே போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாங்க. மெயின் ரோட்ல இருந்து ரத்தனகிரி முருகன் கோயில் மலை அடிவாரத்துக்கு போகிற ரோடு இப்படி மண் ரோடாக தாங்க இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு டூ மினிட்ஸ் வாக்கிங்கில் நாம் முருகன் கோயில் மலை அடிவாரத்தை ரீச் பண்ணிடலாங்க. முருகன் கோயில் மலை அடிவாரத்தில் டூ வீலர் ஃபோர் வீலரெல்லாம் நிறுத்துறதுக்கு ஸ்பேஷியஸான பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. மலை அடிவாரத்தில் தேவஸ்தானத்திற்குட்பட்ட பூக்கடை இருக்குதுங்க. இங்கே வரவங்க இங்கேயே பூ வாங்கிட்டு மலை மேலே போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாங்க. இங்கே தாங்க மலை படிக்கட்டுகள் வந்து ஆரம்பிக்குதுங்க. ஒரு நூறுலேருந்து இரநூறு படிக்கட்டுகள் தாங்க இருக்கும் மலை மேலே நம்ம போகிறதுக்குங்க. அங்கே நேராக தெரிகிறது விநாயக பெருமானோட கோயிலுங்க. விநாயக பெருமானை தரிசனம் பண்ணிட்டு நம்ம மலை மேலே ஏற ஆரம்பிக்கணுங்க. இப்போ நாம் மலை ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. Coimbatore இல் சிட்டிக்குள்ளேயே இப்படி ஒரு மலை கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து நிறையா பேத்துக்கு தெரியாமே இருக்குதுங்க. Coimbatore லேருந்து சத்தி போகிற வழியில் சரவணம்பட்டி தாண்டி கரட்டுமேட்டில் இந்த மாதிரி ஒரு அழகான மலைக்கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நாம் தரிசிக்க போகிறது இடும்பனோட சன்னதிங்க. இவர் தாங்க இடும்பன். முருகப்பெருமானுக்கு முதல் முதல்ல காவடி எடுத்துட்டு வந்தது இடும்பன் தாங்க. இந்த கோயிலோட புராண வரலாறு என்னன்னா, சூரபத்மன் எல்லா தேவர்களையுமே கொடுமைப்படுத்தினார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. இந்திர பகவான் சூரபத்மனோட கொடுமையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக Coimbatore ல இருக்கிற இந்த ரத்தனகிரியில வந்து ஒளிஞ்சுக்கிறாருங்க. இங்க எழுந்தருளி இருக்கிற முருகப்பெருமானை வேண்டாருங்க. முருகப்பெருமான் இந்திர தேவரை காப்பாத்துறதுக்காக இந்திரனை தன்னோட மயில் வாகனமா மாத்திக்கிறாருங்க. இந்திரனை தேடி வந்த சூரபத்மன் இங்க இந்திரன் இல்லாததை கண்டு ஏமாந்து திரும்பி போறாருங்க. முதல்ல இந்திரதேவன் மயிலா மாறின இடம் இந்த ரத்தனகிரி தாங்க. இதுதான் இந்த கோயிலோட வரலாறுங்க.
இடும்பன் சன்னதியில் தரிசனம் பண்ணிட்டு நாம் இன்னமும் படி ஏற ஆரம்பிக்கிறோங்க. மேலே போய் ரத்னகிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணலாங்க. இந்த கோயிலில் கும்பாபிஷேக திருப்பணி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேங்க. இடும்பன் சன்னதியை தாண்டி நாம் மலை மேலே போகும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கன்னிமார் சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நாம் போய் கன்னிமார் தெய்வங்களை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாங்க. Coimbatore சிட்டிக்குள்ள இயற்கை எழில் சூழ்ந்த மலையா இங்க இருக்கிற இந்த ரத்னகிரி குமரக்கடவுள் மலை கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிமார் தெய்வங்களை வணங்கிட்டு இப்போ வந்து நாம மலை மேலே திரும்பவும் ஏற ஆரம்பிக்கிறோங்க. இந்த விநாயகர் பாறையிலேயே சுயம்பா வந்த விநாயகருங்க. இந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம உள்ள போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணுங்க. இந்த கோயிலோட கும்பாபிஷேக திருப்பணி வேலைகள் ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்குதுங்க. என்னால் முடிஞ்சால் இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து நான் அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த கரட்டுமேடு முருகன் கோயிலிருந்து பார்க்கும்போது Coimbatore சிட்டியோட வியூ எப்படி தெரியுதுன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குதுங்க. அங்கே தெரிகிற அந்த ரோடு தாங்க சத்தி ரோடுங்க. கோயிலுக்கு பின்னாடி பக்கம் தெரிகிற ரோடு, அதாவது இங்கே தெரியுது பாருங்க, இந்த ரோடு வந்து கீரநத்தம் போகிற ரோடுங்க. இந்த ரெண்டோட ஜாயினிங்கில் தான் கரட்டுமேடு முருகன் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. ஓதிமலை குருந்தமலையிலாம் எப்படி கோயிலை சுற்றி வர்றப்போ இந்த மாதிரி வேலையே காம்பவுண்டாக வச்சுருக்கிறாங்களோ அதே மாதிரி தாங்க கரட்டுமேடு முருகன் கோவில்லையும் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாக வேல் தாங்க இருக்குது. இந்த வேல் தான் இந்த கோயிலோட காம்பவுண்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க மலை மேலே இருக்கிற ரத்னகிரி குமரக்கடவுள் கோயிலுங்க. இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லாதங்காட்டி இதுக்கு மேலே நான் எந்த ஒரு வீடியோவுமே எடுக்கலைங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோயிலில் ஒரு உண்மை சம்பவம் நடந்துச்சுங்க. அது என்னதுன்னா, குழந்தை இல்லாத ஒரு பெண்மணி இங்கே வந்து தினமும் முருகப்பெருமானை அழுது வேண்டுறாங்க. அப்போ ஒரு முறை என்ன ஆகுது அப்படின்னா, ஆடு மேய்க்கிற சிறுவனா முருகப்பெருமான் வந்து உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா எனக்கு குழந்தை இல்லை, ஊர் மக்கள் எல்லாம் என்னை வந்து கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, இங்கே இருக்கிற முருக சன்னதியிலேருந்து விபூதி எடுத்து கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுறாங்க. கொஞ்ச நாள்லயே அந்த அம்மா கன்சீவ் ஆயிடுறாங்க. நல்லபடியாக குழந்தை பிறக்குதுங்க. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு அவங்க திரும்பவும் இங்கே வந்து முருகப்பெருமானை வேண்டுறாங்க. அப்போ முருகப்பெருமான் கனவுல அந்த அம்மாவுக்கு தோன்றி தான் தான் ஆடு மேய்க்கிற சிறுவனா வந்து அந்த அம்மாவுக்கு உதவுனதா காமிச்சு கொடுக்குறாருங்க. அதனால குழந்தை இல்லாத தம்பதிகள் நிறைய பேர் இங்க வந்து இந்த முருகப்பெருமானை வேண்டிட்டு போறாங்க. அப்படி வேணும்னா நிச்சயமா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்குதுங்க. கண்கூடாவும் அது நடந்து வந்துட்டு இருக்கிறதா இங்க வர பக்தர்கள் சொல்றாங்க. நாம இப்போ ரத்னகிரி குமரக்கடவுளை நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு மலையிலிருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சுங்க. நிறைய பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குங்க. ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிலேருந்து நைட் செவன் ஓ கிளாக் வரைக்கும் கோயில் ஓப்பனில் இருக்குங்க. இப்போ மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால மத்தியானம் டுவெல் ஓ கிளாக் கோயில் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு நார்மல் டேங்கிறங்காட்டி பெருசாக கூட்டம் இல்லைங்க. சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதிக அளவில் கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. செவ்வாய்க்கிழமையும் இங்கே வந்து நிறைய பக்தர்கள் வர்றதா சொன்னாங்க.
இப்போ நாம கரட்டுமேடு முருகன் கோயிலிருந்து கிளம்ப போறோங்க. இங்கே எழுந்தருளி இருக்கிற ரத்னகிரி ஆண்டவர் அற்புதமாக தரிசனம் கொடுக்குறாருங்க. இந்த கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சத்தி ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் அது தெரியாம கீரநத்தம் ரோட்டில் இருக்கிற பேக் என்ட்ரன்ஸ் வழியே இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. சத்தி ரோட்டில் இருக்கிற மெயின் என்ட்ரன்ஸ் வழியே வந்தீங்கன்னா தாங்க இந்த கோயிலோட அடிவாரத்துக்கு வர்றது ரொம்பவே ஈஸிங்க. எல்லாரும் ஒரு முறை கண்டிப்பாக வர வேண்டிய கோயில்னா நான் இதை சொல்லுவேங்க. இங்கே இருக்கிற முருகப்பெருமான் ரொம்பவே அற்புதமாக இருக்கிறாருங்க. எல்லாரும் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்து இங்கே தரிசனம் பண்ணுங்க. வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாகுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம். மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க.